நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்க போறோம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். 22 கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 8720 ரூபாய். இதுல சவரன் அதாவது 8 கிராம் பாத்தீங்கன்னா 69,760 ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேத்து விற்பனையான அதே விலைக்கு தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 9513 ரூபாய். இதுல சவரன் 76,104 ரூபாய். இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையிலும் இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான விலை தான். ஒரு கிராம் 108 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,08,000 ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் விலை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோவுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை காலை தங்கம் விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.